பரலோகம் பண்ணார்.
உங்கள் முந்தின சீரைப்பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன்.
Story time.
ஒரு அம்மா தான் பையனை தூங்க தூங்க வச்சுட்டு இருந்த கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டாங்க. அப்போ அந்த பையன் சொன்னானா, ஆ அம்மா நீங்க இந்த ரூம் விட்டு வெளில போங்க, நான் ஜெபம் பண்ணனா அப்படின்னு சொன்னானா. அப்போ அவங்க அம்மா சொ அப்போ அந்த பையன் ரொம்ப சேட்டை பண்ணி அவங்க அம்மா சொல்ல பேச்சுல அவங்க கேட்கலையா. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்களா, நீ ஜெபம் பண்ணாத, நானும் தூரத்துல இருந்து நானும் கேட்கறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அந்த பையன் சொன்னானா, ஆஹ் நான் இன்னைக்கு நான் எத்தனையோ தவறு பண்ணியிருப்பேன், நான் ஏசுப்பாட்ட சொன்னேன், ஏசுப்பாவை மன்னிச்சு ஏன் அதை மறந்துருப்பாரு, நான் நான் உங்கள்கிட்ட சொன்னா நீங்க என்ன அடிப்பீங்க அப்படின்னு அந்த பையன் சொன்னானா. அப்ப அவங்க அம்மா சிரிச்சுட்டு போயிட்டாங்களாம். இல்லைன்னு நினைக்கிறோம்னா நாம எத்தனையோ தவற பண்ணியிருக்கோம். நாம மன்னிப்பு கேட்கும் போது ஏசுப்பா மன்னிச்சு மறந்துருவாங்க.
இந்த கதையோட கருத்து என்னன்னா, மன்னித்து மறப்பவர்.
ஜெபம்னா
ஜெபம். அன்புள்ளேசா நாளுக்காக நன்றி ஏசப்பா. எங்க பாவங்கள் நாங்க மன் நாங்க அறிக்கையிட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பாடல் நேரம்.
பாட்டு படிக்கலாம்.
இன்னைக்கு நம்ம படிக்கிற பாட்டு என்னன்னா, நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
வாங்க பாட்டு படிக்கலாம்.
நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே,
திகைத்திடாதே, துதியினால் இருந்து விடும். நன்றியால் துதிபாடு, நம் இயேசுவை நாவாட என்றும் பாடு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவை நிழல் உண்டு. பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்துவிடும். பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்துவிடும். நன்றிய துதி பாடு, நம் இயேசுவை நாவாட என்றும் பாடு. ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரை வாசிக்க கேட்போம்.
தினம் பத்து வசனங்கள். நீ இது உமது அடியானாகிய யாக்கோபுடையது, இது என் ஆண்டவனாகிய ஏசாவுக்கு அனுப்பப்படுகிற வெகுமதி, இதோ அவனும் எங்கள் பின்னே வருகிறான் என்று சொல் என்றான். இரண்டாம் மூன்றாம் வேலைக்காரனையும் மந்தைகளின் பின்னாலே போகிற அனைவரையும் நோக்கி, நீங்களும் ஏசாவை காணும்போது இந்த பிரகாரமாக அவனோடே சொல்லி, இதோ உமது அடியானாகிய யாக்கோபு எங்கள் பின்னாலே வருகிறான் என்றும் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான். முன்னே வெகுமதியை அனுப்பி அவனை சாந்தப்படுத்தி கொண்டு பின்பு அவன் முகத்தை பார்ப்பேன், அப்பொழுது ஒருவேளை என் பேரில் தயவாயிருப்பான் என்றான். அந்தபடியே வெகுமதி அவனுக்கு முன் போயிற்று. அவனோ அன்று ராத்திரி பாளையத்திலே தங்கி ராத்திரியில் எழுந்திருந்து தன் இரண்டு மனைவிகளையும் தன் இரண்டு பணிவிடைக்காரிகளையும் தன்னுடைய பதினோரு குமாரரையும் கூட்டிக் கொண்டு யாப்போக்கு என்கிற ஆற்றின் துறையை கடந்தான். அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கரப்படுத்தினான். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியுமளவும் அவனுடனே போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடைச்சந்தை தொட்டார். அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடைசந்து சுளுக்கிற்று. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போகவிடேன் என்றான். அவர், உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம்.